வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tableau அப்படின்னா என்ன, ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுது, அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ tableau அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு BI tool, business intelligence tool. So நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிஐ பற்றி பார்த்துருப்போம். ஸோ பவர் பிஐ மாதிரி டேப்லோங்கிறது அனதர் டூல், ஆனால் கொஞ்சம் நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ tableau வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷுவலைசேஷன் டூல். ஸோ உங்களுடைய டேட்டாவை உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு விஷுவலைசேஷன் பண்ணி காமிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ tableau ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா it is a smart solution to completely automate your daily task. உங்களுடைய டாஸ்க்கை ஆட்டோமேட்டிக்காக டெய்லி டாஸ்க்கை ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு இந்த tableau வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ tableau வந்து எப்படி வந்து உங்கள் டைமை சேவ் பண்ணும்? ஸோ நம்ம ஆட்டோமேஷன் சொல்கிறோம். ஸோ எப்படி வந்து உங்களுடைய டைமை சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டேட்டா வச்சுருக்கேன், ஒரு டிரான்சாக்ஷன் டேட்டா வச்சுருக்கேன், இல்லை daily transaction data, daily report, இல்லை மந்த்லி ரிப்போர்ட்டு, இயர்லி ரிப்போர்ட், இது எல்லாமே நான் வந்து ஒரு டேட்டாவாக எக்ஸலில் வச்சுருக்கேன். ஸோ அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டேஷ்போர்டாக க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அதை டேஷ்போர்டாக க்ரியேட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்தது ஒரு பவர் பாயிண்டில் போடுறேன். ஸோ நான் ஒரு டேஷ்போர்டை எக்ஸல் ஷீட்டில் க்ரியேட் பண்ணிவிட்டு அதை பவர் பாயிண்டில் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸலும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, பவர் பாயிண்ட்டும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இந்த பவர் பாயிண்ட்டை நான் க்ரியேட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுவேன், எங்களுடைய மேனேஜருக்கோ இல்லைன்னா எங்களுடைய பாஸ்க்கோ இல்லைன்னா எங்களுடைய எம்டிக்கோ தான் நான் வந்து அது வந்து மெயிலாக வந்து நான் வந்து அனுப்புவேன். அதாவது நான் மெயிலாக வந்து அனுப்புவேன். ஸோ அப்போ நீங்கள் பண்ணுற வேலை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 வேலை நீங்கள் பண்ணுறீங்க. எக்ஸலில் டேட்டாவை வந்து க்ரியேட் பண்ணுறீங்க, பவர் பாயிண்டில் அதை வந்து ப்ரெசன்டேஷன் மாற்றுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் மெயிலாக அனுப்புறீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேனுவல் எஃபர்ட்ஸ். ஸோ ஆனால் tableau என்ன பண்ணுது அப்படின்னா இது எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணிடுது. tableau வந்து எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணுது. tableau வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ tableau டெஸ்க்டாப்னு ஒன்று இருக்குது, tableau பப்ளிக் டெஸ்க்டாப்னு ஒன்று இருக்குது, tableau ரீடர்னு இருக்குது, tableau பப்ளிக் ஆன்லைன் இருக்குது, tableau ஆன்லைன் இருக்குது, tableau சர்வர்னு இருக்குது, tableau ப்ரிப் அப்படின்னு இருக்குது, tableau மொபைல்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டேப்லோவில் மொத்தம் 8 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ tableau டெஸ்க்டாப்பில் தொடங்கி tableau மொபைல் வரைக்கும் 8 ப்ராடக்ட் இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டேப்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 விஷயம் பார்த்தோம். ஸோ அதில் ஒரு 5 விஷயம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ tableau டெஸ்க்டாப் அப்படிங்கிறதும் tableau பப்ளிக் டெஸ்க்டாப் அப்படின்னு ஒரு இதுவும் டெவலப்பர் டூல். ஸோ இப்போ நம்ம பவர் பிஐயில் பார்த்துருப்போம். பவர் பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிஐ டெஸ்க்டாப் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். நம்ம இந்த பவர் பிஐ டெஸ்க்டாப் வச்சு என்ன பண்ணியிருப்போம், நம்ம ஒரு டேஷ்போர்டை கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த பவர் பிஐ டெஸ்க்டாப்பை யூஸ் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர் டூல். ஸோ tableau அப்படி server, Tableau online, Tableau public online, so இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா sharing and collaboration tool. So நம்ம பவர் பிஐயில் கூட பார்த்துருப்போம், பவர் பிஐ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்துருப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து பவர் பிஐ டெஸ்க்டாப்பில் கிரியேட் பண்ணது நம்ம என்ன பண்ணோம்னா பவர் பிஐ சர்வீசஸில் அதை பப்ளிஷ் பண்ணியிருப்போம். அதே போல் அந்த டேட்டாஸ் எல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறது தான் இந்த Tableau server, Tableau online, Tableau public online. So இது வந்து sharing and collaboration tool. So இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் Tableau developer tool, Tableau collaboration tool. சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா tableau டெஸ்க்டாப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன், tableau.com/support.release அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டேப்லோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து 2 விஷயம் சொன்னோம். ஒன்று Tableau desktop and Tableau public desktop அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ tableau டெஸ்க்டாப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நார்மலாக இப்போ எவ்ரி கம்பெனிஸில் யூஸ் பண்ணுறது தான் இந்த Tableau desktop. So Tableau desktop பார்த்தீங்கன்னா 14 days trial வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ tableau டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வெர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு வெர்ஷனாக கன்சிடர் பண்ணுவாங்க. அது வந்து 14 days trial வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த tableau டெஸ்க்டாப் யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே தான் இந்த tableau டெஸ்க்டாப் அவங்க லைசன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ tableau டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா $70 நீங்கள் வந்து பே பண்ணணும். மாதத்துக்கு $70 பெர் யூசருக்கு கொடுத்தாதான் tableau டெஸ்க்டாப் வந்து யூஸ் பண்ண முடியும். சரி, இப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், நான் இப்போ வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது வந்து tableau பப்ளிக் அப்படின்ற ஒரு டூல் இருக்குது, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ tableau பப்ளிக்குங்கிறது it's a free for a life time. ஆனால் 70% ஃபீச்சர்ஸ் தான் வந்து tableau பப்ளிக்கில் இருக்கும் compare to Tableau desktop. Tableau டெஸ்க்டாப்பில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்காது. tableau பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாம், இது எல்லாமே வந்து தான் இருக்கும். பட் எல்லா விஷயமும் tableau டெஸ்க்டாப்பில், அதாவது நம்ம வந்து பே பண்ணி வாங்குகிற டூலில் 100% ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா இதில் ஒன்லி 70%க்கும் கீழே தான் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ இதான் இது லைஃப் டைம். ஸோ நீங்கள் இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ tableau பப்ளிக் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண அப்படின்னா மேலே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோட லிங்க்கை நான் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம வந்து கொடுக்குறேன். ஸோ tableau டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டிவ் ஒர்க், எக்ஸலுக்கும் tableau டெஸ்க்டாப்புக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து ரிப்பீட்டிவ் ஒர்க், ஸோ இது வந்து ஆட்டோமேட்டட். ஸோ எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக விஷயங்கள் பண்ணும். எக்ஸலில் ஒன்லி 20+ charts தான் இருக்குது. Tableauவில் 200+ charts இருக்குது. எக்ஸல் வந்து 20+ கனெக்ஷன்ஸ் தான் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதாவது டேட்டா இதுனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபார்மேட்ஸ் லைக் CSV, SQL இந்த மாதிரி 20+ தான் வந்து உங்களை டேட்டா கனெக்ஷன் பண்ண முடியும். பட் tableau டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா 77+ வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஷேரிங்க்கு வந்து tableau desktop very good. ஆனால் ஷேரிங் ஆப்ஷன் எக்ஸலில் கிடையாது. அதாவது நீங்கள் மெயில் தான் அனுப்பணும். கொலாபரேஷன்ஸ், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா tableau டெஸ்க்டாப்பில் தான் அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ ஈஸினஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tableau desktop தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோவில் நீங்கள் Tableauன்னு என்னென்னு பார்த்துருப்பீங்க, அதோட ஃபியூச்சர்ஸ் என்னன்றதை பார்த்துருப்பீங்க. வரக்கூடிய வீடியோஸில் Tableauவை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து இந்த சேனலில் சொல்ல போகிறோம். ஸோ அதனால் எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே போல் எங்களுடைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடிக்கடி வரணும் அப்படின்னா ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.